தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் P.ஆனந்தன் BA.BL அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம். அவருக்கு மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் ஆசை தம்பி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
ஒரு நிமிடம் நீலப்புலி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு உங்களிடம் வருகின்றேன். இந்த மாபெரும் தியாக வரலாற்றின் சொந்தக்காரரான அண்ணன் சாத்தையாருடைய இந்த படம் திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து பொதுமக்களே, பல இயக்கங்களை சேர்ந்த கட்சியுடைய தலைவர்களே, குறிப்பாக ஏற்கனவே இங்கு உரையாற்றி சென்றிருக்கின்ற அண்ணன் சேக்கு தமிழரசன் அவர்களே மற்றும் சகோதரர் காமராஜ் அவர்களே, புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த முல்லை பலராமன் அவர்களே மற்றும் பெரியார் அன்பன் அவர்களே, பீமாராவ் குடியரசுக் கட்சியுடைய தலைவர் சகோதரர் லிங்கேசன் அவர்களே, வீர உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அண்ணன் மதி பறையனார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞரும் இந்த தியாக வரலாற்றிலே இடம்பெற்ற நம்முடைய நீலப்புலியாருடைய வீரத்தளபதி ஏ ஆசை தம்பி வழக்கறிஞர் BABL அவர் அண்ணன் சாத்தையாருக்குத்தான் ஆசை தம்பி என்று என்பதல்ல, அவர் பெயருக்கு ஏற்றாற்போல் உங்கள் அனைவருக்கும் ஆசை அண்ணனாகவும் ஆசை தம்பியாகவும் இருக்கின்றார் என்பதை இங்கே உங்கள் கரகோஷத்தை வைத்து என்னால் உணர முடிகின்றது. அதாவது தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்று சொல்லுவார்கள். அண்ணன் சாத்தையாருடைய தம்பி படைக்கு அஞ்சாமல் அண்ணன் சாத்தையாருடைய படையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார் என்று இந்த இளைஞர்களின் எழுச்சி இங்கு ஆர்ப்பரிக்கின்றது.
அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரும் தலைவர்களே, உங்களுக்கெல்லாம் தெரிந்தோ தெரியாதோ ஒரு விஷயம் இருக்கின்றது. நான் வயதில் இளையவனாக இருந்தாலும் நான் சாத்தையாருடன் 22 ஆண்டுகளுக்கு முன்பே தொடர்ந்து பயணித்து சட்டக்கல்லூரி விடுதியிலே பலமுறை அவருடன் என்னுடைய அறையிலே உறங்கியிருக்கின்றேன். அண்ணன் ஆசையார் அவர் அண்ணனுடைய இறப்பிலே அந்த வேனிலே சென்று பார்க்கும் பொழுது இந்த தலைமுறை மிகப்பெரிய ஒரு தலைவனை இழந்து விட்டது. அந்த தலைவனை இழந்த அதே செயல்பாடுகளை ஆசையாராகிய நீங்கள் தொடர்ந்து செயல்படுங்கள். பகுஜன் சமாஜ் கட்சி உங்களுடைய பாதுகாப்பு அரணாகவும் உங்களுடைய பக்க பலமாகவும் இருக்கும் என்று கூறினேன். அப்போது சொன்ன பொழுது நான் சொன்னேன், அண்ணனை எனக்கு நன்றாக பழக்கம். அந்த பழக்கம் எப்படி என்றால், அண்ணன் சாத்தையார் அவர்கள் சாத்தான்குளத்திலிருந்து வந்த பொழுது சட்டக்கல்லூரி என்பது மிகப்பெரிய ஒரு மக்கள் படைமிக்க இந்த புரட்சி தம்பிகள் அதிகமாக உறைவிடம் கொண்டிருக்கின்ற ஒரு இடம். அந்த இடத்திலே 28வது அறையிலே துரைபாண்டி என்ற என்னுடைய நண்பர், வழக்கறிஞர், படித்துக் கொண்டிருந்த துரைபாண்டி, 3 ஆண்டு சட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருந்தவர் அந்த அறையிலே இருக்கின்றார். நான் 59வது ரூமிலே அண்ணன் பூவை மூர்த்தியாருடன் தங்கி இருக்கின்றேன். அப்பொழுது துரைபாண்டியார் அழைத்து வந்திருக்கும் பொழுது என்னுடன் நெடுஞ்செழியன் என்ற வடமதுரையை சேர்ந்த ஒரு 3 ஆண்டு சட்டப்படிப்பு படிப்பவரும் நானும் தங்கியிருக்கும் அறையிலே அண்ணன் பூவையார் இருக்கின்றார். இருவரும் சென்று ஒரு இடத்திலே இருந்து அண்ணன் சாத்தையாரை துரைபாண்டி அவர்கள் அழைத்து வந்து அங்கே ஒரே அறையிலே அமர்ந்து நாங்கள் மீட்டிங் பேசுவோம், என்ன கலந்துரையாடல் செய்வோம். என்னவென்றால், இங்கே அண்ணன் காமராஜ் அவர்கள் பேசிவிட்டு சென்றதை போல அண்ணன் பூவையாரை போல அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த தலைவன் யாரும் வரவில்லை என்று சொன்னார். அது மிகப்பெரிய உண்மையும் கூட. அண்ணா இவர்னா நம்ம சாத்த அண்ணனா மிகப்பெரிய மாவீரனா. இன்னைக்கு தென் தமிழகமே தலை நிமிர்ந்து நிக்குதுன்னா அண்ணன் சாத்தையார் தானா. அதுக்கு ஒரு காரணம் அண்ணன் தெரியும் உங்களுக்கு. பூவையார் அண்ணன் பாத்தீங்கன்னா சாதாரணமான ஒரு சின்ன தம்பியை கூட அண்ணன் கூப்பிடுவாரு. அப்படி அண்ணன் கூப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த அண்ணன்ற பாசத்துல அது ஒரிஜினலா வந்து அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கும். உதட்டின் வழியா அண்ணன் கூப்பிடுறது வேற, உள்ளத்தின் வழியா கூப்பிடுறவர் வந்து பூவையார். பூவையாருடன் இணைந்து அண்ணன் சாத்தையாரை நான் சந்தித்த பழக்கம் உண்டு. அதன் பிறகு அண்ணனை சாத்தையார் அவர்களை நான் பட்டாபிராம் அழைத்து சென்றேன். அங்கு பட்டாபிராம் அழைத்து சென்ற பொழுது சகாதேவன், புலவர் சகாதேவன் என்று நம்முடைய அண்ணனுக்கு நெருக்கமானவர், அண்ணனுடைய ஒரு தூரத்து உறவு கூட என்று சொன்னார்கள். அவரை அவருடைய வீட்டுக்கு அம்பேத்கர் நகர் என்று, நான் காந்தி நகரிலே வசிக்கின்றேன், பாபா சாஹிப் அம்பேத்கர் நகரிலே அண்ணன் சகாதேவன் அவர்கள், புலவர் சகாதேவன் என்பார்கள், ஆசிரியராக கோலப்பஞ்சேரி ஆதி திராவிட நலப்பள்ளியிலே வசித்துக் கொண்டு அந்த பள்ளியிலே ஆசிரியராக இருந்தவரை வீட்டுக்கு அழைத்து சென்று அங்கு காண்பித்த பொழுது, நம் மக்களை எல்லாம் இந்த பகுதியிலே இவ்வளவு ஒரு நல்ல வசதி வாய்ப்போடு வாழும் பொழுது நான் உள்ளபடியே மனமகிழ்ச்சி அடைகின்றேன் என்று அவர்கள் அளவில் ஆவினார்கள். அன்று இரவு எங்களுடைய வீட்டிலே அன்று உணவருந்தி விட்டு நானும் அண்ணனும் சென்னைக்கு மீண்டும் சட்டக்கல்லூரி, நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரியிலே வந்து தங்கினோம். அந்த மனிதர், அந்த மாமனிதர் அவ்வளவு பெரிய தியாக வரலாற்றை எழுத போகின்ற ஒரு பின்னாளில் இப்படி ஒரு புரட்சியாளராக உருவாகி ஒரு தென் தமிழகத்திலே தலித்களின் மானத்தை தூக்கி பிடித்த ஒரு மாபெரும் தலைவனுடன் வாழ்ந்த நேரத்திலே பயணம் செய்வேன் என்றதை எண்ணி நான் பெருமை அடைகின்றேன். ஒரு முக்கியமான நிகழ்வு இங்கே சொன்னார்கள். இங்கு அரங்கு நிறைந்திருந்தது. அரங்கு நிறைந்திருந்தும் ஆர்ப்பரித்த கூட்டம் இருந்தது. அப்படி கூட்டம் இருந்தும் அங்கே அலை அலையாய் மக்கள் திரண்டிருந்தார்கள். இதையெல்லாம் முக்கியமல்ல. சாத்தான்குளத்திலே தென் தமிழகத்திலே இருந்து இங்கு தமிழ்நாட்டிலே இங்கே ஒரு இவ்வளவு பெரிய அரங்கை வைத்து ஒரு ஆசையார் கூட்டம் நடத்துகின்றார் என்றால் எங்களுடைய ஆசை அவர் மீது எவ்வளவு அன்பு அரவணைப்பு காட்டியிருப்போம். அந்த ஆசைதான் சென்னையிலே ஆசை வளர வேண்டும், வர வேண்டும். சென்னையில் நோக்கி அவருடைய அதிகாரத்தை, அவருடைய படையை சென்னைக்கு நகர்த்தி வர வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுகோளாக விடுக்கின்றேன். இன்னும் 2 நிமிடத்தில் முடித்து விடுகின்றேன். என் சகோதரி அடுத்தவர்களுக்கு வழிவிடச் சொல்லி அங்கே தயாராகி விட்டார் அழைப்பதற்கு. 2 நிமிடத்தில் முடித்து விடுகின்றேன். ஒரு இரு காரணங்களை சொல்லி, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர்களே, எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கரான பாபா சாஹிப்புக்காக வாழ்ந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அனைவரிடமும் அனைத்து தலித் உறவினர் மட்டுமல்லாமல் அனைத்து சாதியையும் ஒன்றிணைத்து தமிழகம் முதலே, தமிழகம் மட்டுமல்லாமல் பல இடங்களிலே இந்தியா முழுவதிலும் அவர் இங்கு அவர் படுகொலை செய்யப்பட்ட பொழுது உலகமே கண்ணீர் வடித்தது. இந்தியா முழுவதும் எந்த கொலைக்கு படுகொலைக்கு நீதி வேண்டும் என்று கேட்டு மக்கள் துடித்தனர். அப்படி இருக்கையிலே இங்கே அண்ணனுடைய வழக்கை என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். உங்களுக்கு சொல்லுகின்றேன் சகோதரர்களே, தலித் தலைவர்கள் யாராவது வளர்ந்தால் அந்த தலித் தலைவர்களுடைய வளர்ச்சி என்பது இந்த திராவிட இயக்கங்களினால், காங்கிரஸ் இயக்கங்களினால், அதே போன்று பிஜேபி போன்ற கட்சி, அதிமுக போன்ற கட்சிகளினால் அடித்து ஒழிக்கப்பட்டு வருகின்றன. அப்படிப்பட்ட அந்த அடித்து ஒழிக்கப்படுகின்ற ஒரு காட்சியாகத்தான் அண்ணன் சாத்தையார் போன்றவர்களால் ஒரு எம்எல்ஏஓ எம்பியோ அடைவது என்றால் அது சாதாரண ஒரு பதவி. அதற்கெல்லாம் ஆசைப்படாமல் எந்த விதத்திற்கும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் சாத்தையாரை போல பூவையாரை போல வாழ்ந்த மாபெரும் தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அப்படிப்பட்ட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மிகப்பெரிய தலைவராக வளர்ந்து விட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக திராவிட சக்திகள், திராவிட சதிகாரர்கள், ஆரிய சங்கர் என்று ஒரு தலைவர் இருந்தார். அந்த ஆரிய சங்கர் என்ன பேசினார் என்றால், புழலிலே ஒரு மேடையிலே பேசும் பொழுது கலைஞர் கருணாநிதியை ஒரு சத்தியவாணி முத்தியவை இழிவுபடுத்தி பேசியதற்காக ஒரு வார்த்தை பேசிய போது எம்ஜிஆர் எழுந்து அந்த மைக்கை அணைத்து நிறுத்தினார். நிறுத்திய பொழுது இந்த வார்த்தைக்கு நான் கலைஞரை திட்டியதை மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று சொன்ன அந்த தலித் தலைவன் சற்று சில நாட்களிலே லாரி ஏற்றி கொல்லப்படுகின்றார். இதுதான் தலித்துடைய வரலாற்றை திராவிடம் முடிப்பதற்கு எடுத்த ஒரு சதி வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கையிலே பல தலைவர்கள், அண்ணன் சாத்தையார் உள்பட யாருமே இங்கு முன்னேறிவிடக் கூடாது என்பதற்காக ஏற்கனவே வளர்ந்த இயக்கங்கள் சதி செய்கின்றன. அதே போன்று நம்முடைய தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த சென்னை மாநகரம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் தலித் சகோதரர்களுடைய வீர வளர்ச்சி, தலித் சகோதரனை தொட்டு விட்டால் எவனும் அந்த தலித் சகோதரனை தொட்டுவிட்டு அங்கு நடமாட முடியாது என்ற ஒரு நிலைமையை உருவாக்கிய ஒரு மாபெரும் கருத்தியல் தலைவனை இங்கு மாய்த்து விட்டார்கள். மாய்த்தவர்கள் சும்மா விட்டார்களா? மாய்த்தது மட்டுமல்லாமல் அவருடைய வழக்கையும் கொலை செய்தார்கள். அவர்கள் வழக்கையும் கொலை செய்தவர்கள் கட்சியையும் கொலை செய்வதற்கு ஆட்களை வைத்து கட்சியை இருட்டடிப்பும் உடைப்பும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த அரசு பயங்கரவாதம். அதனால்தான் உயர் நீதிமன்றம் தலையிலே நல்ல ஒரு அவர்களை சம்மட்டி அடித்தது போல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கிலே இந்த அரசாங்கம் சரியான முறையிலே விசாரணை செய்யவில்லை. இந்த விசாரணையை உயர் நீதிமன்ற அடிப்படையிலே வழக்கை அண்ணன் கீனோ சாம்சாங் அவர்கள் அங்கு டிஜிபியை பார்த்து மனு கொடுத்தார். அதே போன்று டைரக்டர் சிபிஐ பார்த்து மனு கொடுத்தார். ஹோம் டிபார்ட்மெண்டிலே மனு கொடுத்தார். அப்படி மனு கொடுத்தது ஏப்ரல் மாதத்திலே மனு கொடுத்ததின் வாயிலாக உயர்நீதிமன்றத்திலே டிரான்ஸ்பர் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஃபைல் செய்த பொழுது 24ஆம் தேதி அன்று ஒரு தீர்ப்பு வந்தது. அவருடைய அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வந்தது என்றால், இந்த வழக்கை சரியான முறையில் விசாரிக்கிறதுனால் சிபிஐக்கு மாற்றுகிறேன் என்று வந்த ஒரு செய்தி இன்று இந்த திராவிட மாடல் அரசிற்கு தலையிலே ஒரு சம்மட்டி அடியை அடித்திருக்கின்றது. தலித் ஒருவனை தொட்டுவிட்டால் எவனும் சும்மா இருக்க மாட்டான். ஒரு தலித்தை அழித்து விட்டால் அதோடு விட்டு விடலாம், இவர்கள் அவருடைய சமுதாயமே அழித்துவிடும் என்று நினைத்து செய்தவர்கள் இன்று எண்ணி இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசியலிலே யார் மாற்றுவார்கள்? அரசியல்வாதிகள் யார் மாற்றுவார்கள்? ஒரு தலித் தலைவன் கொல்லப்பட்டு விட்டால் அவர்களின் வழக்கை ஒரு சின்ன ஒரு கூடையிலே போட்டு மூடிவிடலாம் என்று சொன்னதற்கு உயர் நீதிமன்றம் கருத்தினை ஆணித்தனமாக சொல்லி ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவருடைய கொலையிலேயே இவ்வளவு ஒரு சரியான முறையிலே வழக்கை விசாரிக்காத இந்த மாநில அரசுடைய காவல்துறை அந்த மாநில அரசுடைய அரசியல் தலையீடு இருப்பதினால் தான் இப்படி நடந்திருக்கின்றது. எனவே இனிமேல் அரசியல் தலையீடு இல்லாமல், மீடியா தலையீடு இல்லாமல் இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து 6 மாதத்திலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னார். ஏன் நான் இந்த வரலாற்றை அண்ணனுடைய நினைவிடத்திலே இங்கு சொல்லுகின்றேன், இந்த படத்தை திறப்பு நிகழ்ச்சியிலே சொல்லுகின்றேன் என்றால், அண்ணன் சாத்தையாரை போல வீரமாக போராடிய மாபெரும் தலைவர்களில் வரிசையிலே அண்ணன் தாத்தையார், பூவை மூர்த்தியார், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்று தமிழகத்திலே வரலாறு எழுத காத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இதை நான் பதிவு செய்கின்றேன். மற்ற தலைவர்களைப் போல ஒரு சீட்டுக்கோ 2 சீட்டிற்கோ விலை போவது பகுஜன் சமாஜ் கட்சி அல்ல. இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அத்தனை தலைவர்களும் இங்கு அங்கு பார் கவுன்சில் தலைவர் இருக்கிறார், அவரை தவிர மற்ற கட்சி தலைவர்கள் அனைவரையும் எங்கள் கட்சியால் எம்எல்ஏ ஆக்க முடியும், மந்திரியாக்க முடியும், எங்களால் அது முடியும். தமிழகத்தை பொறுத்தவரை 4 முறை, அதாவது தமிழ்நாடை போல 2 முறை இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்திலே 4 முறை ஆட்சி அமைத்திருக்கின்றோம். தமிழகத்திலே எங்களுக்கு ஆட்சி அமைக்க காலம் வெகு தூரத்திலே இல்லை. இந்த தேர்தலிலே பகுஜன் சமாஜ் கட்சி அண்ணன் நீலப்புலி ஆசையாருடைய மக்கள் தேசம் கட்சியோடு சேரும். அதே போன்று அவர்களை தேர்தலிலே போட்டியிட வைக்க நாங்கள் கேட்போம். இந்த கட்சி இந்த முறை எங்களுடைய கூட்டணியிலே யார் என்று பகுஜன் சமாஜ் கட்சியை காண்பிப்போம். அடுத்த தேர்தலிலே எதிர்கட்சியாக வருவோம். அடுத்த இந்த 10 ஆண்டுகளுக்குள்ளே இந்த முதலமைச்சர் பதவியை நோக்கி நகருவோம். எங்களுடைய ஆம்சாங்கனுடைய அந்த கருத்தியலும் பெகஞ்சி மாயாவதியுடைய இந்த தலித் ஒற்றுமை இயக்கம் அனைத்து சாதிக்கான இயக்கங்களை ஒன்றிணைத்து இந்த முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகருவோம், நகருவோம் என்பதை இந்த சாத்தையாரின் சாட்சியோடு சொல்லி ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்ஸ்ராம், ஜெய் ஆம்சாங்ஜி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் பீம்.